வால்பாறை மற்றும் பொள்ளாச்சி நெடுஞ்சாலையின் சாலைகளில் யானைகள் கூட்டம், வாகன ஓட்டிகள் அச்சம். கோவை மாவட்டம் வால்பாறை பொள்ளாச்சி நெடுஞ்சாலையில் நாள் ஒன்றுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட இருசக்கர மற்றும் நான்கு சக்கர கனரக வாகனங்கள், பேருந்து கனரக போன்ற வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய நிலையில் தற்போது அங்கு ஒரு வார காலமாக 5 யானைகள் கொண்ட கூட்டம் சாலைகளில் உலா வருகின்றது. மேலும் வனத்துறை மாலை 6 மணிக்கு மேல் வால்பாறை பகுதிக்கு சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க மறுக்கப்பட்டு தற்போது 4 மாதங்கள் ஆகின்றது. இந்நிலையில் வால்பாறை பகுதியில் யானைகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதால் பொதுமக்களின் நலன் கருதி வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் எனவும் எச்சரிக்கை செய்யப்பட்டாலும் வனத்துறை ஆலியார் சோதனை சாவடியில் பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறைக்கு வரும் வாகனங்கள் நிறுத்தப்பட்ட நிலையில் வால்பாறையிலிருந்து பொள்ளாச்சிக்கு செல்லக்கூடிய வாகனங்களை அனுமதிப்பதால் இதுபோன்ற வனவிலங்கு மோதல் மற்றும் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் சோதனை சாவடி 6 மணிக்கு மேல் வாகன நிறுத்தங்கள் ஏற்பட்டாலும் இரு புறங்களில் இருந்து வரும் வாகனங்களை நிறுத்தப்பட வேண்டும். இதனால் யானைகளிடம் இருந்து பொதுமக்களை காப்பாற்ற ஏதுவாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு வனத்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வலுத்துள்ளது. இரவு 9 மணி அளவில் வால்பாறை கொண்டை ஊசி வளைவுகளில் யானைகள் முகாமிட்டிருப்பதால் வாகன ஓட்டிகள் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இதனை கட்டுப்படுத்தும் வகையில் கேரளா சோதனை சாவடியில் 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை இரு புறங்களில் இருந்து வரும் வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் ஆலியார் சோதனை சாவடியில் சுற்றுலா பயணிகளின் வருகைக்கு 200 முதல் 500 ரூபாய் வரை டிக்கெட் வசூல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வசூல் வேட்டையில் பொதுமக்களுக்கு எவ்வித பயன்பாடும் இல்லை. எனவே இதனை சீர் செய்ய வேண்டும் எனவும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.